கரிசல்பட்டியில் கிணற்றுக்குள் விழுந்த பசுமாடு உயிருடன் மீட்ட தீயணைப்பு துறையினர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகா எஸ் புதூர் ஒன்றியம் கரிசல்பட்டியில் காஜா மைதீன் என்பவரது பசுமாடு ஒன்று மேய்ச்சலுக்கு செல்லும் போது தவறுதலாக இடறி ஐந்தடிக்கு மேல் நீர் நிறைந்த கிணற்றுக்குள் தவறி விழுந்தது. இதனை கண்ட அருகில் இருந்தவர்கள் உடனடியாக விரைந்து துவரங்குறிச்சி தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தீயணைப்பு நிலைய உதவி ஆய்வாளர் சேகர் என்பவரது தலைமையில் தீயணைப்பு துறையினர், பேரிடர் மீட்புக் குழுவினர் விரைந்து சம்பவ இடத்திற்கு வந்து கிணற்றுக்குள் விழுந்து கிடந்த பசுமாட்டை கரிசல்பட்டி இளைஞரணி மற்றும் எஸ்டிபிஐ கட்சியினர் இணைந்து போராடி உயிருடன் மீட்டனர். மீட்கப்பட்ட மாடு அதன் உரிமையாளரிடம் ஒப்படைக்கப்பட்டது. பசுமாட்டை உயிருடன் மீட்ட தீயணைப்புத் துறையினர் மற்றும் இளைஞர்கள், எஸ்டிபிஐ கட்சியினருக்கு பொதுமக்கள் பாராட்டுகளை தெரிவித்தனர்.
இல்லையா? பாத்துருப்பேன் நீங்க. ஏ பைப்பை சேத்தா கட்டி விடுவியா?
இரு. லூசு விடு, லூசு விடு, லூசா விடு.
விடுங்க. அண்ணே அண்ணே மாடு கீழே தான் கிடக்கு, கயிறு தள்ளி போட்டுக்குங்க. அண்ணே அண்ணே ஒன்றும் பிரச்சனை இல்லை, லூஸ் விட்டு தள்ளி போட்டுக்குங்க. நீ மேலே வாங்கப்பா, வேமா மேலே பாய் மேலே எடுத்துக்கிட்டு முடியா. இல்லை விட்டா பிடிக்கணுங்க்கா, லூஸ் விட்டா வராது. அது தூக்கு தூக்கிடு, தூக்கு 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 தூக்கிறே. இந்த தலை கயிறு புடி, தலை கயிறு புடி, தலை கயிறு புடி. ஒரு தாள் அந்த கயிறு தூக்கி போடு வேமா. அட ஏறு பாய் வேமா. அட ஒன்றும் செய்யாது, ஏறு ஏறு. கயிறு மேலே தூக்கி விட மாட்டாங்க லேட். ஏறு, தூக்கியா தூக்கியா தூக்கியா, தள்ளியா தள்ளியா. ஏ மாடு மாடு போகுது.
தூக்குங்க, தூக்கிடுங்க அப்படியே ஒரே ஆக்கல.
ஏய், அந்த டியூப் மாட்டிக்கிச்சுடா.
அது ஒன்றும் பிரச்சனை, ஒன்றும் பிரச்சனை, அது ஒன்றும் பிரச்சனை அது.
ஏ காலுங்க காலு போயிருங்க. போச்சுடா. ஆ, ஒரு நிமிஷம் உயிரை தாக்கு பிடிக்கணும்.